இதுல கண்ணியமான சகோதரர்களே, முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கட்டமைப்பு எப்படி தெரியுமா? உடம்பு ரீதியாகவும் பிரிய விட மாட்டாங்க. ஏன்? அங்க ஷைத்தான் வந்துடுவான். ஒரு யுத்தத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்க பார்த்திருப்போம், சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு மலைப்பாங்கான பிரதேசத்துல தங்க வேண்டிய நிலைமை வந்தது. எழுதுறாங்க, தஃபர்ரகு ஃபிஷ் ஷஆபி வல் அவுதியா. இப்ப சஹாபாக்கள் மலைப்பாங்கான பிரதேசத்திலையும் கணவாய்களையும் பிரிந்து பிரிந்து தூங்க ஆரம்பிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு சொன்னாங்க, ஏ மக்களே, ஃபஇன்ன தஃபர்ருககும் ஹாதா, இப்படி நீங்க பிரிஞ்சு தூரம் தூரமாக ஒவ்வொரு கணவாயிலையும் மலை பிரதேசங்களையும் தூங்குறது இன்னமா ஸாலிக மினஷ் ஷைத்தான், இது ஷைத்தானுடைய மிகப்பெரிய திட்டங்கள்ல ஒன்று. மறந்துடவான். என்ன நடக்கும்? உடம்பு ரீதியாக பிரிஞ்சிட்டோம்டா, ஏதாவது ஒரு சத்தம் அங்க வந்துட்டுடா இப்ப பிரச்சனை வந்துடும். இவர் தான் கத்தினாரு அல்லது இவர் தான் கூக்குரலிட்டாரு, இங்க நடுவுல ஷைத்தான் வந்துடுவான். இப்ப இந்த நேரத்துல என்ன நடக்கும்? வாய் தர்க்கம் நடக்கும். வாய் தர்க்கம் அது எந்த அளவுக்கு போயிட்டு முடிச்சிடும்னா காலப்போக்குல அடித்தடியில போயிட்டு முடிஞ்சிடும். இதைத்தான் சகோதரர்களை இன்றைக்கு நாங்கள் நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். இதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடம் வைக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடம்பு ரீதியாகவும் பிரிய விடாம பாதுகாத்தாங்க. அது மாத்திரமல்ல, உள்ளம் ரீதியாகவும் பிரியாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமூகத்தை பாதுகாத்து அந்த கட்டமைப்பை பாதுகாத்து இருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இதுக்கு கீழால நிறைய வரலாறுகளை நாங்க பார்க்கறதுக்கு ஒரு நாள் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு நாள் இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனால இருக்கிறாங்க. அங்க ரெண்டு கூட்டம், யாரு? ஒன்று அன்சாரிகள், இன்னொன்று முஹாஜிர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படி இருந்தது. வகஸா ரஜுலும் மினல் அன்சார் ரஜுலும் மினல் முஹாஜிரின். அன்சாரிகளை சேர்ந்த ஒரு மனிதர் முஹாஜிர்களை சேர்ந்த ஒரு மனிதருக்கு பலாண்டு ஒரு அறை அடிச்சுட்டு வந்தார். கசா கன்னத்துக்கு ஓங்கி அரைச்சிட்டார். எப்படி இருக்கும்? இந்த இடத்துல நாங்க இருந்தா நாங்க எங்கட குழந்தைகளை எப்படி வழி நடத்துவோம்? உனக்கு என்ன அடிச்சுட்டு வர தெரியாதா? எங்களோட சகோதரர்களை எப்படி நாங்க வழிநடத்துவோம்? யாராவது அடுத்த வீட்டுக்காரர் வந்து நாங்க எப்படி வழிநடத்துவோம்? உனக்கு என்ன கை இல்லையா? உனக்கு கால் இல்லையா? அடிபட்டு வந்திருக்கிறாய். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் பிரிவு ஒற்றுமையை சிதைச்சிடும்.
இதெல்லாம் மேற்கத்தியர்களுடைய சகோதரர்களே மிகப்பெரிய திட்டங்கள்ல உண்டு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க செஞ்சாங்க? இப்ப அன்சாரிகளுக்கு மத்தியில ஒரு சத்தம், வயாலில் அன்சார், அன்சாரிகள் நீங்க எங்க இருக்கிறீங்க? பெரிய பிரச்சனை. வயாலில் முஹாஜிரீன், முஹாஜிர்கள் நீங்க எங்க இருக்கிறீங்க? கடும் பிரச்சனை. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கேட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே வந்து சொன்னாங்க, ஏ மக்களே, வதஊஹா, இந்த மோசமான பேச்சுவார்த்தைகளை நிப்பாட்டி போடுங்க, இந்த மோசமான பேச்சுவார்த்தைகளை நிப்பாட்டி போடுங்க, இந்த பிரச்சனைகளை இன்னும் வளர்க்கிறீங்களா? வஅன பைன அதுஹுரிக்கும், நானுமோ நபியாக உங்களுக்கு மத்தியில ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவனாக, இந்த பிரச்சாரத்துக்கு அனுப்பப்பட்டவனாக இருக்கக்கூடிய நிலைமையில இப்படியாப்பட்ட பிரச்சனைகளை மேற்கொள்றீங்களா? ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க மேற்கொள்றீங்களா? இந்த விஷயங்களை விட்டுடுங்க என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆர்வப்படுத்தினாங்க. கண்ணியமானவர்களே, வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, அதே இடத்துல அதே மஜ்லிஸ்ல தசாஃபஹு, ஒருவருக்கொருவர் முசாஃபஹா செஞ்சு, வதஆனகு, ஒருவருக்கொருவர் முஆனகா செஞ்சு, வதபாகு, ஒருவருக்கொருவர் அழுது, அதே இடத்துல அந்த மஜ்லிஸை விட்டு ஒற்றுமையாக பிரிந்து போனார்கள் என்ற கருத்தை வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறாங்க. கண்ணியமான சகோதரர்களே, பெரிய பிரச்சனைகள் வரலாம், பெரிய சிக்கல்கள் வரலாம், கருத்து வேறுபாடுகள் சமூகத்தில் உண்டாகலாம், உண்டாகி இருக்கு. ஆனா அதனுடைய முடிவு சகோதரர்களே, கருத்து கருத்தாக இருக்கணும், சமூகம் ஒற்றுமையாக இருக்கணும். இதுதான் மிக முக்கியம். கண்ணியமான சகோதரர்களே, சமூகம் எப்படி